வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sankaramoorthy. Welcome to my YouTube channel English Pesa Viruppama. இது thirty days free spoken English course. இன்றைக்கி டே டுவெண்ட்டி ஃபைவ். இன்றைக்கி டே டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸில் பாசிட்டிவ் சென்டென்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். Positive sentence and negative சென்டென்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் என்ன பார்த்தோம்னா, ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸில் வந்து சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸை பற்றி பார்த்தோம். சிம்பிள் ஃபியூச்சரில் பாசிட்டிவ் சென்டென்ஸ், நெகட்டிவ் சென்டென்ஸ் பற்றி பார்த்தோம். இன்றைக்கி டே டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸில் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சென்டென்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ யாரும் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வந்து சிம்பிள் ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்னால் என்னன்னு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டெஃபினேஷன் கொடுத்துடலாம். அப்போ தான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண பண்ண உங்களுக்கு புரியும். வெரி சிம்பிளாக உங்களுக்கு நான் இங்கிலீஷை வந்து புரிய வைக்காமல் நான் விட மாட்டேன் உங்களை. ஓகேங்களா? இங்கிலீஷ் வந்து பேச பேச தான் உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வரும். நான் நடத்துகிற வகையோட வீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி பார்க்கணும். நீங்களா ஒரு சென்டென்ஸை வச்சு, ஒரு வெர்பை வச்சு நீங்களாக வந்து நீங்களாக ஒரு சென்டென்ஸை மேக் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் இங்கிலீஷ் வந்து கண்டிப்பாக வரும். வெரி சிம்பிள், ஈஸிங்கிறது இங்கிலீஷ் வந்து வெரி சிம்பிள். ஓகேவா? இப்போ ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்னா என்ன? அதாவது எதிர்காலத்தில் ஒரு செயல் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கும் இருக்கும் பாசிட்டிவாக சொல்றது. எதிர்காலத்தில் ஒரு செயல் தொடர்ந்து நடந்து கொண்டு இருப்பதை அடையாளப்படுத்தும் சென்டென்ஸ் தான் இந்த ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸில் ஓட பாசிட்டிவ் சென்டென்ஸு. ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு என்னென்னு சொல்லலாம்? நாளை நான் நாளைக்கு சாப்பிட்டு இருப்பப்பா நான் நாளைக்கு நாளை நாளை நான் சாப்பிட்டு கொண்டிருப்பேன். நான் நாளை கிரிக்கெட் விளையாடி கொண்டிருப்பேன். அவர்கள் சமைத்து கொண்டு இருப்பார்கள்.
அவள் எழுதி கொண்டு இருப்பாள், அவன் வரைந்து கொண்டு இருப்பான். எப்படி இது மாதிரி சொல்றோம்ல, கொண்டிருப்பான். எதிர்காலத்தில் ஒரு செயல் தொடர்ந்து நடைபெறும் என்பதை தற்பொழுது நம்ம சொல்வது, இப்பொழுது பிரசன்ட்ல சொல்றதுக்கு தான் இந்த ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸை நம்ம பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? இப்போ உதாரண உதாரணத்துக்கு நம்ம இந்த சென்டென்ஸை பார்ப்போம். சென்டென்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இதோட ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸோட பாசிட்டிவ் சென்டென்ஸோட ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அடுத்த சென்டென்ஸுக்கு போகலாம். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சென்டென்ஸ் சப்ஜெக்ட்டு, இந்த சப்ஜெக்ட்டுக்கு I, you, we, they, he, she, it, names எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் இங்கே வந்து என்ன பண்ணணும், ஒரே ஒரு ஆக்சிலரி வெர்பை தான் நம்ம இங்கே பயன்படுத்தணும். இப்போ பாருங்க, இதோடைய ஃபார்முலா இதுதான். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா சப்ஜெக்ட் எழுதிக்கணும். நெக்ஸ்ட் வந்து will be, will பிங்கிற ஆக்சிலரி வெர்பை, துணை வினைச்சொல். இதுக்கு வந்து இங்கிலீஷ்ல வந்து என்னது, ஹெல்பிங் வெர்பு. இது வந்து ஹெல்பிங் வெர்பு, இது வந்து ஹெல்பிங் வெர்பு, ஹெல்பிங் வெர்புன்னு சொல்லலாம், ஆக்சிலரி வெர்புன்னு சொல்லலாம், வெர்புன்னு சொல்லலாம். தமிழ்ல வந்து துணை வினைச்சொல். என்னது? துணை வினைச்சொல். அதாவது மெயின் வெர்புக்கு துணை புரிவது. இந்த மெயின் வெர்பு இருக்குல்ல, main verb V one verb, இது வந்து V one verb, V one verb present form verb. இந்த மெயின் வெர்புக்கு துணை புரிவது தான் ஒரு சென்டென்ஸுக்கு துணை புரிவது. சென்டென்ஸ்ல இந்த மெயின் வெர்புக்கு துணை புரிவது தான் இந்த ஹெல்பிங் வெர்பு, ஆக்சிலரி வெர்பு, துணை வினைச்சொல். ஓகேங்களா? ம் உங்களுக்கு புரியுதா இல்லையா? இந்த மெயின் வெர்புக்கு துணை புரிவது தான் இந்த ஹெல்பிங் வெர்பு. அதனால இந்த ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்ல சப்ஜெக்டுக்கு அடுத்தது will பிங்கிற ஆக்சிலரி வெர்பை, ஹெல்பிங் வெர்பை நம்ம அடுத்து போட்டுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பி ஒன் வெர்பு. வெர்புல ஃபைவ் டைப்ஸ் இருக்கு. V one present form, V two past form, V three என்னது பர்ஃபெக்ட் பாஸ்ட் பார்ட்டிசிபிள், அடுத்து we four INC சேர்க்கணும். வெர்பு கூட we one வெர்போட ஐஎன்சி சேர்க்கிறது தான் we four. அடுத்து வி ஃபைவ்ல சிம்பிள் ப்ரெசன்ட்ல he she it நேம்ஸுக்கு வந்து வெர்பு கூட இஎஸ் சேர்க்கிறோம்ல, அதுதான் we five verb. ஓகேங்களா? இப்போ அடுத்து ஒரு சென்டென்ஸ் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பார்ப்போம். நான் நாளை வந்து கொண்டு இருப்பேன்.
நான் நாளை வந்து கொண்டு இருப்பேன். இந்த செயல் நாளைக்கு தான் தொடர்ந்து நடக்க போகிறது. இந்த வந்து கொண்டு இருக்கிற செயல் நாளைக்கு தான் தொடர்ந்து நட நடந்து கொண்டிருக்க போகிறது. ஆகையால் இது ஒரு ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்ல பாசிட்டிவ் சென்டென்ஸ். ஓகேங்களா? இப்போ பாருங்க, நான் நாளை வந்து கொண்டு இருப்பேன். இந்த சென்டென்ஸ்ல ஃபர்ஸ்ட் நம்ம ஃபைண்ட் பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட் யாரு சப்ஜெக்ட், அந்த வந்து கொண்டு இருப்பது யார், அவர்கள் தான் இங்க சப்ஜெக்ட். இந்த சென்டென்ஸ்ல சப்ஜெக்ட் யாரு? ஐ, நான் தான் நாளை வந்து கொண்டு இருக்க போறேன். அதனால இந்த ஐங்கிற சப்ஜெக்ட் தான் இங்க சென்டென்ஸ்ல சப்ஜெக்ட். அதனால ஐங்கிற சப்ஜெக்டை நம்ம இங்க எழுதிக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து will பிங்கிற ஹெல்பிங் வெர்பை நம்ம எழுதிக்கிட்டோம். Will be, I will be. அடுத்து இங்க we one verb வந்து வர்றதுக்கு வந்து கம் கம் கம், அந்த கம் கூட ஐஎன்ஜி சேர்க்க சொல்லியிருக்காங்க. அதனால கம் கூட ஐஎன்ஜி சேர்த்தா கம்மிங்னு எழுதிக்கிட்டோம். டுமாரோ என்னைக்கு? நாளை, டுமாரோன்னு எழுதிக்கிட்டோம். I will be coming tomorrow, நான் நாளை வந்து கொண்டு இருப்பேன் அப்படின்னு இந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் நம்ம. ஓகேங்களா? இப்ப நெக்ஸ்ட் ஒரு சென்டென்ஸ் பாருங்க. அடுத்த சென்டென்ஸை, அவள் என்னை அழைத்து கொண்டிருப்பாள். அவள் என்னை அழைத்து கொண்டிருப்பாள். அவள் நாளை அவள் என்னை அழைத்து கொண்டு இருப்பாள். இனிமேல் தான் அந்த செயல் நடக்க போகிறது, தொடர்ந்து நடக்க நடக்க போகிறது. ஆகையால் இது ஒரு ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸு. பாருங்க, சி இங்க வந்து சப்ஜெக்ட் அவள், அதனால சின்னு எழுதிக்கிட்டோம். அடுத்து ஹெல்பிங் வெர்ப் will பிங்கிற ஹெல்பிங் வெர்பை நம்ம எழுதிக்கிட்டோம். She will be. அடுத்து என்ன அது மெயின் வெர்ப் என்ன? மெயின் வெர்ப் வந்து கால், அழைக்கிறது, கூப்பிடுறதுக்கு கால், கால் பண்ணுப்பா, கூப்பிடுப்பா அப்படிங்கிறோம்ல. அதனால கால் கூட ஐஎன்ஜி சேர்த்தா calling. She will be calling, she will be calling. அவள் என்னை அழைத்து கொண்டிருப்பாள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு சென்டென்ஸ் பாருங்களேன். அவர்கள் வேலை முடித்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் வேலை முடித்து கொண்டு இருப்பார்கள். அவர்கள் வேலை முடித்து கொண்டு இருப்பார்கள். அவர்கள் வேலை முடித்து கொண்டிருப்பார்கள் வந்து தொடர்ந்து நடக்க போகிற ஒரு செயல், எதிர்காலத்தில் ஒரு ஒரு செயல் தொடர்ந்து நடக்க போகின்ற ஒரு செயல், பாசிட்டிவ். ஓகேங்களா? இப்ப இதுல பாருங்க, இங்க சப்ஜெக்ட் யாருன்னா இந்த சென்டென்ஸ்ல அவர்கள்ங்கிறதா சப்ஜெக்ட். இப்ப அவர்கள்ங்கிறதுக்கு வந்து இங்கிலீஷ்ல வந்து தே, அதனால தேங்கிற சப்ஜெக்ட் நம்ம இங்க எழுதிக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும்? ஹெல்பிங் வெர்ப் எழுதணும். இந்த பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கு வந்து ஹெல்பிங் வெர்ப் வந்து will be. அதனால இந்த will be will be எழுதிக்கிட்டோம். They will be. அடுத்து என்னது? மெயின் வெர்ப் என்ன? மெயின் வெர்ப் என்ன? இங்க வந்து முடிக்கிறது. முடிக்கிறது தான் ஹெல்பிங் வெர்பு. இங்க மெயின் வெர்பு. அதனால வந்து என்ன பண்ணணும்? முடிக்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல ஃபினிஷ். என்னது? ஃபினிஷ். அதனால ஃபினிஷோட ஐஎன்ஜி சேர்க்கணும். கண்டினியூஸ்ங்கிறதுனால நம்ம வந்து ஃபினிஷ்ங்கிறது ஃபினிஷ்ங்கிற கூட ஐஎன்ஜி சேர்க்கணும். Finishing, they will be finishing the work. The work அப்படின்னு போட்டு இந்த சென்டென்ஸை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அவர்கள் வேலை முடித்து கொண்டு இருப்பார்கள். They will be finishing the work. ஓகேங்களா? இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் ஒரு சென்டென்ஸ் பார்க்குறோம். ராமு நாளை கிரிக்கெட் விளையாடி கொண்டு இருப்பான். நாளைக்கு ராமு வந்து கிரிக்கெட் விளையாடி கொண்டு இருப்பான்ப்பா அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி சொல்வதற்கு தான் நம்ம இந்த ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்ல இந்த பாசிட்டிவ் சென்டென்ஸை பயன்படுத்துறோம். ஓகேவா? இப்போ பாருங்க, இந்த சென்டென்ஸ்ல ராமு நாளை கிரிக்கெட் விளையாடி கொண்டு இருப்பான் அப்படின்னு இருக்கு. இந்த சென்டென்ஸ்ல ராமு தான் இங்க இங்க ஒரு செயலை செய்யறது யாருன்னா சப்ஜெக்ட். இங்க வந்து சப்ஜெக்ட் யாருன்னா ராமு தான் சப்ஜெக்ட். அதனால ராமுங்கிற சப்ஜெக்ட் எழுதிக்கிட்டோம். நெக்ஸ்ட் அடுத்தது ஹெல்பிங் வெர்பு என்னன்னா வில் பிங்கிறது தான் ஹெல்பிங் வெர்பு. எல்லா சென்ட் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து ஹெல்பிங் வெர்பு வந்து will be தான். ஸ்டாண்டர்டா மனசுல வச்சுக்கோங்க. ஃபியூச்சர் கன் ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸுக்கு இந்த will பிங்கிறத ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸுக்கு will பிங்க ஹெல்பிங் வெர்பை நீங்க கண்ணை மூடிக்கிட்டு எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே இந்த will பிங்கிற ஹெல்பிங் வெர்பை தான் பயன்படுத்தணும். ராமு will be. அடுத்து மெயின் வெர்பு என்ன? இங்க இங்க வந்து யார் மெயின்? இங்க மெயின் வெர்பு மெயின் வெர்பு வந்து பிளே. கிரிக்கெட் விளையாடுறது தான் மெயின் வெர்பு. அதனால வந்து பிளே கூட ஐஎன்ஜி சேர்த்தா பிளேயிங். ம் அதனால பிளேயிங்னு எழுதிக்கிட்டோம். Playing cricket tomorrow. Ramu நாளை கிரிக்கெட் விளையாடி கொண்டு இருப்பான். Ramu will be playing cricket tomorrow. ஓகேங்களா? இப்போ அடுத்து ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். இப்போ பாருங்க, அடுத்த ஒரு சென்டென்ஸ் என்னன்னா, அவர்கள் நாளை அவர்கள் நாளை படித்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் நாளை படித்து கொண்டு இருப்பார்கள் அப்படிங்கிறது தான் இதோட சென்டென்ஸு. இப்போ இங்க யாரு சப்ஜெக்ட் யாரு? அவர்கள்ங்கிறது தான் இங்க சப்ஜெக்ட். அதனால இங்க சப்ஜெக்டை நம்ம எழுதிக்கிறோம், தேங்கிற சப்ஜெக்ட் எழுதிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும்? ஆக்சிலரி வெர்பை நம்ம இங்க பயன்படுத்தணும். அதனால will பிங்கிற ஆக்சிலரி வெர்பை நம்ம இங்க பயன்படுத்திக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து they will be, இங்க வந்து என்ன படிக்கிறது இங்கிலீஷ்ல வந்து ஸ்டடி, ஸ்டடி கூட ஐஎன்சி தான் studying. They will be studying என்னைக்கு? டுமாரோ, நாளைக்கு. They will be studying tomorrow. அவர்கள் நாளை படித்து கொண்டிருப்பார்கள். ஓகேங்களா? அவள் நாளை பிரியாணி சமைத்துக் கொண்டிருப்பாள். அவள் அவள் நாளை பிரியாணி சமைத்துக் கொண்டிருப்பாள். அவள் நாளை பிரியாணி சமைத்துக் கொண்டு இருப்பாள். இப்ப இங்க வந்து இங்க சப்ஜெக்ட் யாருன்னா சி, அவள்ங்கிறதா சப்ஜெக்ட். ம் அவள்ங்கிறதா சப்ஜெக்ட். அடுத்து என்ன பண்ணணும்னா will பிங்கிற ஹெல்பிங் வெர்பு, ஆக்சிலரி வெர்பை நம்ம இங்க பயன்படுத்தணும். She will be, she will be. இங்க வந்து என்ன மெயின் வெர்பு என்ன? குக், சமைக்கிறது தான், பிரியாணி சமைக்கிறது தான் மெயின் வெர்பு. ஓகேங்களா? அதனால சமைக்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்னா குக்கு. ம் அந்த குக்கு கூட மெயின் வெர்போட ஐஎன்சி சேர்க்கணும். இப்போ குக்கிங் ஆகும். Cooking biryani. She will be cooking biryani tomorrow. அவள் நாளை பிரியாணி சமைத்து கொண்டு இருப்பாள். She will be cooking biryani tomorrow. இது மாதிரி தான் சென்டென்ஸை நம்ம வந்து ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸு சென்டென்ஸை நம்ம வந்து இந்த ஃபார்முலா பயன்படுத்தி நம்ம ஃபார்ம் பண்ணணும். ஓகேங்களா? ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸில் நெகட்டிவ் சென்டென்ஸ் எப்படி நம்ம ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நெகட்டிவ் சென்டென்ஸ்னால் ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸில் நெகட்டிவ் சென்டென்ஸ்னால் ஒரு காலத்து அதாவது எதிர்காலத்தில் தொடர்ந்து ஒரு செயல் நடை நடந்து கொண்டிருக்காது அல்லது நடந்து கொண்டிருக்க மாட்டாது அப்படிங்கிறத நம்ம சொல்றதுக்கு தான் நம்ம இந்த ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸை நெகட்டிவ் சென்டென்ஸை நம்ம பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? உதாரணத்துக்கு நான் நாளைக்கெல்லாம் அங்கே போய் கொண்டு இருக்க மாட்டேன்ப்பா, நான் நாளைக்கு தஞ்சாவூருக்கு போயிட்டு இருக்க மாட்டேன், நான் எழுதி கொண்டு இருக்க மாட்டேன், நான் சாப்பிட்டு கொண்டு இருக்க மாட்டேன், நான் ஓடி கொண்டிருக்க மாட்டேன். எதிர்காலத்தில் ஒரு செயல் நடைபெறாது என்பதை சொல்லும் காலம்தான் இந்த ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸோட நெகட்டிவ் சென்டென்ஸ். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு சென்டென்ஸ் பார்ப்போம். இப்போ இப்போ பாருங்க, நான் நாளை இதோட அதுக்கு முன்னாடி இதோட சென்டென்ஸ் ஃபார்முலா ஸ்ட்ரக்சர் என்னன்னா, ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் எழுதிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து will not be, will not be என்ற ஆக்சிலரி வெர்பு, ஹெல்பிங் வெர்பு, துணை வினை சொல்ல நம்ம அடுத்து நம்ம சப்ஜெக்டுக்கு அடுத்தது எழுதிக்கிறோம். அதுக்கு அடுத்தது இது வந்து கண்டினியூஸ் டென்ஸுங்கிறதுனால ப்ரெசன்ட் ஃபார்ம் வெர்போட ஐஎன்ஜி சேர்த்துக்கிறோம். ஐஎன்ஜி சேர்த்துட்டு இந்த சென்டென்ஸை நம்ம ஃபார்ம் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, நான் நாளை வந்து கொண்டு இருக்க மாட்டேன், நான் நாளைக்கு வந்து கொண்டு இருக்க மாட்டேன். அதாவது எதிர்காலத்தில் ஒரு செயல் நடைபெறாது அல்லது நடக்காது என்பதை சொல்வதற்கு இந்த ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸில் நெகட்டிவ் சென்டென்ஸை நம்ம பயன்படுத்துகிறோம். ஓகேவா? இப்போ பாருங்க, எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்தாலும் I, you, we, they, he, she, it, names எது வந்தாலுமே இங்கே வந்து ஹெல்பிங் வெர்பு, ஆக்சிலரி வெர்பு, துணை வினைச்சொல். தமிழில் வந்து என்ன சொல்லுவாங்க? துணை வினைச்சொல். அந்த மெயின் வெர்புக்கு இந்த துணை வினைச்சொல், அதாவது ஆக்சிலரி வெர்பு, ஹெல்பிங் வெர்பு துணை புரியுது. அதனால தான் இதை வந்து ஹெல்பிங் வெர்பு, துணை வினைச்சொல்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த இங்கே வந்து நான் நாளை வந்து கொண்டிருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு சென்டென்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் இந்த சென்டென்ஸ் யாரோ அவங்கள தான் ஃபர்ஸ்ட் நம்ம இங்கே எழுதணும். அதனால நான் நாளை வந்து கொண்டு இருக்க மாட்டேன் அப்படிங்கிறது வந்து என்னது? இதில் சப்ஜெக்ட் யாரு? நான்கிறது தான் சப்ஜெக்டு. இப்போ இங்கிலீஷில் வந்து நான்கிறதுக்கு ஐ, அதனால ஐங்கிற இந்த சப்ஜெக்டை ஃபர்ஸ்ட் நம்ம எழுதிக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து என்னன்னா will not be என்ற ஹெல்பிங் வெர்பை நம்ம will not பின்னு எழுதிக்கிட்டோம். அதுக்கு அடுத்தது கம், வர்றதுக்கு வந்து இங்கிலீஷில் என்னன்னா கம், ப்ரெசன்ட் ஃபார்ம் வந்து ஹம். அந்த ப்ரெசன்ட் ஃபார்ம் வெர்போட ஐஎன்ஜி சேர்த்தோம்னா கம்மிங் என்று இருக்கும். அதனால கம்மிங்னு எழுதிட்டோம். என்ன டுமாரோ, டுமாரோங்கிறது நாளை அப்படின்னு எழுதிக்கிட்டோம். I will be I will not be coming tomorrow, நான் நாளை வந்து கொண்டிருக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் இதோட சென்டென்ஸு. ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட், அடுத்து ஹெல்பிங் வெர்பு, நெகட்டிவ் சென்டென்ஸோட ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸோட நெகட்டிவ் ஹெல்பிங் வெர்பு, அடுத்து வந்து வெர்பு கூட ஐஎன் சேர்த்துக்கிட்டோம். அதுக்கு அடுத்து டுமாரோங்கிறத சேர்த்துக்கிட்டோம். நான் நாளை வந்து கொண்டிருக்க மாட்டேன், I will not be coming tomorrow. ஓகேங்களா? அடுத்து ஒரு சென்டென்ஸை பாருங்களேன். அவள் என்னை அழைத்து கொண்டிருக்க மாட்டாள். அவள் நாளை என்னை அழைத்து கொண்டிருக்க மாட்டாள். எதிர்காலத்தில் இந்த செயல் தொடர்ந்து நடைபெறாது அப்படிங்கிறத அடையாளப்படுத்துது. அவள் என்னை அழைத்து கொண்டிருக்க மாட்டாள்ங்கிறது எதிர்காலத்தில் ஒரு செயல் தொடர்ந்து நடைபெறாது அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் இந்த ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸோட நெகட்டிவ் சென்டென்ஸ். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இப்ப இந்த சென்டென்ஸ்ல எது யாரு சப்ஜெக்ட்னா அவள்ங்கிறது தான் சப்ஜெக்ட். யாரு? அவள்ங்கிறது சப்ஜெக்ட். அதனால இங்க சப்ஜெக்ட் எழுதிக்கிட்டோம், சிங்கிற சப்ஜெக்ட் எழுதிக்கிட்டோம். அடுத்து நெக்ஸ்ட் will not பிங்கிற ஹெல்பிங் வெர்ப் எழுதிக்கிட்டோம். அடுத்து வந்து காலிங், காலிங் கால்ங்கிறது வந்து இந்த அழைக்கிறதுக்கு இங்கிலீஷ்ல வந்து கால்னு பேரு. அதனால வந்து இந்த காலோட ஐஎன்ஜி சேர்த்துக்கிட்டோம். கண்டினியூஸ் டென்ஸுங்கிறதுனால நம்ம ஐஎன்ஜி சேர்த்துக்கிட்டோம், காலிங் ஆயிடுச்சு. அதனால she will not be calling, அவள் என்னை அழைத்து கொண்டிருக்க மாட்டாள் அப்படிங்கிறது தான் இதோட சென்டென்ஸ். ஓகேங்களா? அடுத்து இன்னொரு சென்டென்ஸ் பாருங்களேன். அவர்கள் வேலை முடித்து கொண்டிருக்க மாட்டார்கள். அவர்கள் வேலை முடித்து கொண்டிருக்க மாட்டார்கள். எதிர்காலத்தில் ஒரு செயல் அவர்கள் வேலை முழு முடித்து கொண்டிருக்க மாட்டாங்கப்பா நாளைக்கெல்லாம் அவங்க அப்படின்னு சொல்றோம்ல, அதனாலதான் அதனாலதான் இது அவர்கள் வேலை முடித்து கொண்டிருக்க மாட்டார்கள். இப்ப பாருங்க, இதுல வந்து இங்க வந்து சப்ஜெக்ட் யாருன்னா அவர்கள்ங்கிறதா சப்ஜெக்ட். அதனால அவர்கள்ங்கிறத நம்ம இங்க தேங்கிற அவர்கள் எழுதிக்கிட்டோம். அடுத்து வந்து will not be helping வெர்பை நம்ம எழுதிக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து முடித்து முடித்து முடி முடித்து கொண்டிருக்க மாட்டார்கள். என்ன இங்கிலீஷில் முடிக்கிறதுக்கு ஃபினிஷ், அதுதான் ப்ரெசன்ட் ஃபார்ம் வர்பு. இந்த சென்டென்ஸில் ப்ரெசன்ட் ஃபார்ம் வர்புனா முடிக்கிறது தான் ப்ரெசன்ட் ஃபார்ம் வர்பு. அதனால அந்த ஃபினிஷுங்கிறத கூட ஐஎன் சேர்த்தோம்னா ஃபினிஷிங்னு எழுதிக்கிட்டோம். அடுத்து வந்து the work எழுதிக்கிட்டோம். ஓகேங்களா? அவர்கள் வேலை முடித்து கொண்டிருக்க மாட்டார்கள். They will not be finishing the work. ஓகேங்களா? அடுத்து இன்னொரு சென்டென்ஸ் பாருங்களேன். ராமு நாளை கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்க மாட்டான். அந்த கிரிக்கெட் விளையாடுறது எதிர்காலத்தில், நாளைக்கு இந்த டயத்துலலாம் ராமு வந்து கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்க மாட்டான்ப்பா, அவன் வேற எங்கேயாச்சும் போயிருப்பான்ப்பா அப்படின்னு சும்மா பேச்சுவாக்க சொல்றோம் இல்லைங்களா? அதை சொல்றதுக்கு தான் இந்த ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்ல நெகட்டிவ் சென்டென்ஸ். ஒரு செயல் எதிர்காலத்தில் தொடர்ந்து நடைபெறாது என்பதை அடையாளப்படுத்தும் வாக்கியம்தான் ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸோட நெகட்டிவ் சென்டென்ஸ். இப்போ பாருங்க, ராமு நாளை கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்க மாட்டான். ராமு இந்த இங்க வந்து இந்த சென்டென்ஸ்ல வந்து ராமுங்கிறவர் தான் சப்ஜெக்ட், அதனால அந்த அவர் எழுதிக்கிட்டோம் ராமு. அடுத்து ஹெல்பிங் வெர்பு, இதோட negative sentence helping verb will not be, அதனால will not பிங்கிறத எழுதிக்கிட்டோம். அடுத்து வந்து என்ன எழுதிக்கிட்டோம், மெயின் வெர்பு இங்க என்னன்னா விளையாடுறதா மெயின் வெர்பு. அதனால பிளேன்னா இங்கிலீஷ்ல விளையாடுறதுன்னு அர்த்தம். அதனால பிளே பிளே கூட ஐஎன் சேர்த்தா பிளேயிங் ஆயிரும். Playing cricket tomorrow. Ramu நாளை கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்க மாட்டான். Ramu will not be playing cricket tomorrow. ஓகேங்களா? இது மாதிரி தான் இங்கிலீஷை வந்து நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் ஈஸியாக கிளியராக இங்கிலீஷை நான் உங்களுக்கு புரிய வைக்காம நான் விட மாட்டேன். ஓகேங்களா? நீங்கள் வந்து வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு இங்கிலீஷு வரும். ஓகேங்களா? நீங்கள் போய் வீட்டில் ப்ராக்டிஸ் சென்டென்ஸ் மேலே சென்டென்ஸு ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகேங்களா? ஒரு நோட்டு வச்சு நான் சொல்கிறதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இது வரலையும் நம்ம வந்து என்ன பார்த்தோம்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் வந்து பாசிட்டிவ் சென்டென்ஸ் பார்த்தோம். பாசிட்டிவ் சென்டென்ஸ் எப்படி மேக் பண்ணுறது, பாசிட்டிவ் சென்டென்ஸில் வந்து எப்படி நம்ம வந்து சென்டென்ஸ் கொண்டு வரதுன்னு பார்த்தோம். அடுத்து வந்து negative sentence, future continuous sentence negative sentence பார்த்தோம். அதுக்கு முன்னாடி இந்த ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ யாரும் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸை பற்றி பார்க்க போகிறோம். பர்ஃபெக்ட் டென்ஸை பற்றி, ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸை பற்றி.